என்ன உமா, இந்த சாரி ஓகே தானே எப்படி?
பாப்போம். அது என்னதான் அழகா இருந்தாலும் நம்ம எடுத்ததான் ஓகே பண்ணணும், புரியுதா? இரு பாரு புஷ்பா, நாங்க எடுத்திருக்க சாரி இதுவும் அதே ஐநூத்தி ஐம்பது தான்.
ஏன்னா என்ன மக்களே, பள்ளியிடத்துக்கு போயிட்டு வந்து பேக்கை கூட வீட்டுல கலத்தி வைக்காம இங்க இருந்துகிட்டு இருக்கா? வீட்டுக்கு போ.
வீட்ல அம்மா இல்லப்பா. சின்ன பொண்ணு நல்லா பிளான் போட்டானுவ, எப்படியாவது அந்த சாரியை தான் எடுக்கணும். நீ சாதிச்சுட்டோம்ல, சும்மா சொல்லக்கூடாது உமா, அவ்வளோ எடுத்தது நல்லா தான் இருந்து.
ஏன் அப்ப நம்ம எடுத்து நல்லா இல்லையா சொல்றீங்க?
ஹாய் மக்கா, நம்ம சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்கா.
என்ன உமா, இந்த சாரி ஓகே தானே எப்படி?
ஓகே தான் சின்ன பொண்ணு, சும்மா அது இதுன்னு பார்த்துட்டு இருந்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். வா, இதுவே ஓகே பண்ணிட்டு கிளம்புவோம். என்ன வசந்தி அக்கா, நீங்க என்ன சொல்றீங்க? கீதா போன் பண்ணா, இந்த வரேன்னு சொன்னா, அவள ஒரு சாரி எடுத்திருக்கலாம் இல்லையா, அதையும் பாப்போம். அது என்னதான் அழகா இருந்தாலும் நம்ம எடுத்ததான் ஓகே பண்ணணும், புரியுதா? என்ன இழுவ மிரட்டல் எல்லாம் ஓவரா இருக்கு. வசந்தி அக்கா, ஆ வா கீதா, சாரி செலக்ட் பண்ணிட்டியா? ம் ஆமாக்கா, இத பாருங்க, நாங்க இந்த சாரி தான் எடுத்திருக்கோம், எப்படி இருக்கு? ஆ இது நல்லா இருக்கு கீதா. இது எவ்வளவு ரூபாயா? ஐநூத்தி ஐம்பது தாக்கா. ம்
உமா பாரா, நல்லா இருக்குன்னு சொல்லுது. இப்ப நம்ம என்ன பண்ண?
இரு பாரு புஷ்பா, நாங்க எடுத்திருக்க சாரி இதுவும் அதே ஐநூத்தி ஐம்பது தான். வசந்தி அக்கா, இந்த நான் எடுத்திருக்க சாரி கலர் எல்லாருக்குமே சூட் ஆகும். ம் எப்படி இதே ஃபைனல் பண்ணிடலாமா எப்படி? என்ன சின்ன பொண்ணு, என்ன சொல்லியா?
ராணி அக்காவுக்கும் வசந்தி அக்காலும் என்ன சொல்லியாவன்னு தெரியலையேக்கா.
நாங்க எடுத்திருக்க சாரியே எடுப்போம், எப்படி? என்ன உமா, சாரி எல்லாத்துலயும் பிரச்சனைக்கு வரேன்னு பார்த்தா ஒரு யூனிஃபார்ம் சாரில கூடயுமா? இங்க பாரு கீதா, எனக்கு உன்கிட்ட பிரச்சனைக்கு வர்றது மட்டும் வேலை கிடையாது பாத்துக்க. எனக்கு ஏற்கனவே ஆயிரத்தெட்டு வேலை பெண்டிங்ல இருக்கு, புரியுதா? ம் கீதா, ஏதோ ஒரு முடிவோட தான் இருக்காளோ நல்லா தெரியுது. ம் நாங்க எடுத்த சாரியே எல்லாருக்கும் கரெக்டா தான் இருக்கும், கலருக்கும் சூட் ஆக தான் செய்யும். இதையே ஓகே பண்ணிடும். ம் அதுவும் நல்லா தானே இருக்கு கீதா. சரி, உங்களுக்கெல்லாம் அது ஓகேனா எனக்கும் ஓகே தான். ம்
சரி, இதுவே எல்லாருக்கும் ஓகேனா பில் போட்டுருவோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு. என்ன கீதா, என்ன ஆச்சு? நீ ஏன் ஒத்துக்கிட்டா? வரும்போது கூட சொன்னா நம்ம எடுத்த சாரி தான் ஓகே சொல்லணும் நீ, இப்ப என்ன அவளோட சாரி ஓகே சொல்லிட்டா? இல்லக்கா, அவ்வளோ எப்படியாவது நம்மள அவமானப்படுத்துறேன் எடுக்கணும்னு தான் நினைச்சிட்டு இருக்காளோ பார்த்துக்கிடுங்க. ம் அவ்வளோ எடுத்த சாரியை தான் எடுக்கணும்னு ஒரு முடிவுல வந்துட்டாளுவ. இங்க நம்ம சைடு நம்ம ரெண்டு பேரு, அவ்வளோ சைடு அவ்வளோ மூணு பேரு. யார் சொல்றது பெருசாகும்? அதான் ஒன்றும் சொல்லல. அதுக்கும் நம்ம எடுத்த சாரி அவ்வளோ ஓகே சொல்லறதுக்கு என்னைக்குதான் சம்மந்தம் இருக்கு? விடுங்கக்கா, பாத்துக்கலாம். பேச்சு மட்டும் இங்க இருந்து அங்க வர பேசுவா. வாய் திறந்தானா வங்காள விரிகுடா வர வாய் போயிட்டு வரும். செயல்ல ஒண்ணும் கிடையாது. நிமிஷத்துக்கு நிமிஷம் பச்சோந்தி மாதிரி மாறிக்கிட்டே இருப்பா. ம்ஹும். இவெல்லாம் என்னத்த சொல்லனே தெரியல. வாங்க புஷ்பாக்கா. ஆ இந்த வாரேன் கீதா வாரேன். வாழ்க்கை ஃபுல்லா இவ கூட இப்படி சிங்கி அடிச்சுக்கிட்டே தெரியலன்னு நினைக்கேன். ஒரு வழியா ஒரு சாரியை செலக்ட் பண்ணிருக்காளுவ. எப்பா இதுவே பெரிய விஷயமா இருக்கப்பா. அஞ்சரைக்கு போனோம். இன்னும் அம்மையே காணல. சித்தியும் வீட்டுல இல்ல கனி? ஆமாக்கா, அம்மையும் வீட்டுல இல்லதான். ம், ராணி அத்தை வீட்டுல கேட்டு பாப்போமா? ம், கொஞ்ச நேரம் இருப்போம், அப்புறமா ராணி அத்தைட்ட போய் கேட்டு பாப்போம். ஏக்கா, உங்க அம்மையும் உங்க சித்தியும் பஸ் ஸ்டாப்ல பஸ் ஏறி போனத பார்த்தேன். பஸ்ல போனவளா? எப்ப போனவ? நான் இன்னைக்கு ஸ்கூல்ல இருந்து மத்தியானமே வந்துட்டேன் இல்லக்கா. நான் இறங்குன பஸ்ல தான் ஏறினவ பாத்துக்கிடுங்க. ம், இன்னும் வரலையோ? இல்லட்டி. ஏக்கா, அம்மையும் பெரியம்மையும் சேர்ந்து எங்கேயோ போயிட்டாவ. ம், கண்டிப்பா இனி வர்றதுக்கு லேட் ஆகும்க்கா.
ஏன்னா என்ன மக்களே, பள்ளியிடத்துக்கு போயிட்டு வந்து பேக்கை கூட வீட்டுல கலத்தி வைக்காம இங்க இருந்துகிட்டு இருக்கா? வீட்டுக்கு போ.
வீட்ல அம்மா இல்லப்பா, கதவு பூட்டி கிடக்கு. நானும் கனியும் இவ்வளவு நேரம் நடையில தான் இருந்தோம். அதான் கொஞ்ச நேரம் விளையாடலான்னு இப்ப இங்க வந்தோம்.
என்ன மக்களே சொல்லியா? அம்மா வீட்டுல இல்லையா? சித்திக்கு வீட்டுல போய் பார்க்க வேண்டியது தானே? சித்தி இருப்பா இல்லையா?
இல்ல பெரியப்பா, எங்க அம்மையும் தான் வீட்ல இல்ல.
ம், ரெண்டு பேரும் வீட்டுல இல்லையா? எங்க போயிருப்பாங்க? இந்த ஒரு ஃபோன் பண்ணி கேட்டு பார்ப்போம்.
சின்ன பொண்ணு நல்லா பிளான் போட்டானுவ. எப்படியாவது அந்த சாரியை தான் எடுக்கணும். நீ சாதிச்சுட்டோம்ல. சும்மா சொல்லக்கூடாது உமா, அவ்வளோ எடுத்தது நல்லா தான் இருந்து.
ஏன் அப்ப நம்ம எடுத்து நல்லா இல்லைனே சொல்றிய?
அப்படி இல்ல சின்ன பொண்ணு, அவ்வளோ எடுத்தது நல்லா தான் இருந்துன்னு சொல்லி.
சரி சரி, ம் திருவிழா வர முன்னாடி அந்த பிளவுஸை ஒன்று ஸ்டிச் பண்ணி தந்துடுவீங்களாக்கா?
ம் அதுல என்ன இருக்கு சின்ன பொண்ணு, ஸ்டிச் பண்ணிடலாம். ஒரு பிளவுஸுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துறேன்னா.
ஆயிரம் ரூபா? இதெல்லாம் பகல் கொள்ளையா தெரியல நாலு முடி உங்களுக்கு.
எது பகல் கொள்ளையா? நல்லா சொல்லுவ சின்ன பொண்ணு. நான் முதுகு முறையே இருந்து துணி தச்சு தந்தா நீங்க ஈஸியா வாங்கி போட்டுட்டு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கமெண்ட்டை சொல்லிட்டு போயிருவிய. ஆஹா, வாசியில இல்லமே வாசியில.
ஏம்மா நீங்க உடனே தச்சு தரண்டாம்மா. அந்த கவிதாளுக்கிட்ட கொடுத்தா அவ இருநூத்தம்பது ரூபாய்க்கு அழகா தச்சு தருவா. ஆயிரம் ரூபாமேம்மா, ஆயிரம் ரூபா.
இருந்தாலும் ஓவர் தானே உங்கள்கிட்ட. ஆமா சொல்லுவாளுவ, இந்த திருவிழா டைம் எவ்வளவு பிளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ண வேண்டியது வரும் தெரியுமா? ம் ம் ஹலோ,
இடி வசந்தி எங்கடி இருக்கா?
ஐயோ இந்த மனுஷன் எதுக்கு ஃபோன் பண்ணாரு? என்ன இந்த கத்து கத்துறாரு? ம், ஒருவேளை வீட்டுக்கு வந்திருப்பாரோ? ஆ சொல்லுங்க. வந்து நிறைய நேரம் ஆச்சுல, தேடியா சின்ன பொண்ணு, வேற ஒண்ணும் இல்ல.
பாத்தியா உமா, நீ யாராச்சும் நீ ஃபோன் பண்ணி கேட்கறதுக்கு ஒரு ஜீவனாவது இருக்கு. நமக்கு ஒரு ஃபோனாவது வருதா பாறான்.
எடி நீ எங்க இருக்கான்னு கேட்டுட்டு இருக்கேன், இழிச்சுக்கிட்டு இருக்கா?
ஆ சொல்லுங்க, என்னங்க வீட்டுக்கு வந்துட்டீங்களா?
எட்டி நானும் பிள்ளையும் வந்து வீட்டுக்கு வெளியே தெருவுல நின்னாங்கள நிக்கும். நீ எங்கடி போய் தொலைஞ்சா?
Okay okay.
என்ன வசந்தி, நான் சொல்லியது உனக்கு என்ன விளையாட்டாவா இருக்கு? ஆ, வீட்டுக்கு வெளியே நாங்க நிக்கோம் சொல்லியா சிரிச்சுக்கிட்டு இருக்கா?
ஐயோ இவ்வளோ வேற இருக்கானே, மேனேஜ் பண்ணணுமே. ஓ அப்படியாங்க, நல்ல விஷயம் தானேங்க. ஆறு சின்ன பொண்ணு, என்னெல்லாம் காணலன்னு என் வீட்டுக்காரன் ஒரு ஃபோன் பண்ணல. உனக்காவது உன் மாமியார் தேடிச்சு, என் நிலைமைய பாரு.
இருந்தாலும் நாலு முடி நல்லா கொடுத்து வைப்புதான் இல்ல? அந்த அண்ணன் ஃபோன் ஏதோ சொல்லி அவ சிரிச்சுக்கிட்டே கேக்குதே.
எட்டி இன்னும் பத்து நிமிஷத்துல வீட்டுக்கு வரையன்னா வா, இல்லன்னா வீட்டுக்கு வராத, அந்த ஆக்குல எங்கேயும் போயிரு.
டென் மினிட்ஸா? ஓகேங்க, டென் மினிட்ஸ் கூட என்ன பார்க்காம உங்களால இருக்க முடியாதாங்க. சரி சரி வந்துடுறேன் வந்துடுறேன்.
இங்க பாரு வசந்தி, நான் என்னத்த சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னத்த பேசிக்கிட்டு இருக்கா? ஆ, இருக்கிற கோவத்தை கூட கொஞ்சம் ஆக்கிக்கிட்டு இருக்கா பாத்துக்க. ம், மரியாதையா வீடு வந்து சேரு.
பாசத்தை பாரு உமா, பத்து நிமிஷத்துல வந்துடுன்னு சொல்லி வந்த அண்ணன். ம்
ஆமா சின்ன பொண்ணு, என்னதான் நம்ம முன்னாடி சண்டை போட்ட மாதிரி இருந்தாலும் அவங்களுக்குள்ள ரொம்ப பாசம் உண்டு. சரிங்க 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 வந்துடுறேன். அப்புறம் வச்சிரவா?
வச்சு தொலாட்டி, இன்னும் பத்து நிமிஷத்துல வீட்டுல இருக்கணும்.
ஓகேங்க ஓகே ஓகே.
என்ன நாலு முடி, அந்த அண்ணன் வீட்டுல வந்து உங்களை தேடிட்டு இருக்கே எவ்வளோ? ம்
ஆமா சின்ன பொண்ணு, அவங்க வரும்போது நான் வீட்டில் இருக்கணும், இல்லை நான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் போல. அதான் சீக்கிரம் வந்துடுறேன்னு ஃபோன் பண்ணி கூப்பிடியாவ. போமா பின்ன.
சும்மா சொல்லக்கூடாது நாலு முடி. அந்த இருந்தாலும் அந்த அண்ணன் உங்க மேல நல்லா தான் பாசம். பாரான் ஃபோன் பண்ணி கூப்பிடியாவ.
ஆமா சின்ன பொண்ணு, வாங்க அப்படியே போவோம். ஐயோ கடவுளே, இவ்வளவுக்கு முன்னால கெத்து காட்டுறதுக்காக சிரிச்சு சிரிச்சு பேசியாச்சு. வீட்டுல போய் என்ன பாடுபட போறனோ யாருக்கு தெரியும்? எப்ப வந்தவனே தெரியல. செம்ம கோவத்துல வேற பேசியாவ. ம், என் வீட்டுக்காரையில என்ன காணலன்னு அப்படியே போயிட்டுன்னு தான் நினைப்பான் போல.
எனக்கும் அப்படிதான் உமா, வசந்தி அக்கா கொடுத்து வச்சவியே தான்.
விஷயம் தெரியாம பேசிட்டு போறானே. கொடுத்து வச்சதா இன்னைக்கு கொடுக்க வச்சதான்னு யாருக்கு தெரிய போகுது? ம், செத்த இன்னைக்கு.